THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது வந்து படப்பிடிப்பில் இருக்கக்கூடிய மூன்று படங்களை பற்றிய சினிமா செய்திகள் அவற்றை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கங்குவா படத்திற்கு பிறகு சூர்யா நடிக்கும் படம் ரெட்ரோ. இந்த படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். இதை வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் மூலயமாக ஜோதிகா சூர்யா இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயணன். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா. இதில் வந்து சூர்யா கூட பூஜா ஹெக்டே ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் ஜெயராம், கருணாகரன், நாசர், பிரகாஷ்ராஜ் போன்ற நட்சத்திரங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கிரைம் சப்ஜெக்டாக எடுத்திருக்கிறாங்க. அதாவது சூர்யா வந்து ரெண்டு தோற்றத்தில் வரா மாதிரி இந்த படத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஏற்கனவே நல்ல சிறந்த படங்களை கொடுத்துருக்க ஒரு இயக்குனர். அவருடைய இயக்கம்னாலே இந்த படம் வந்து மிக சிறப்பாக இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார், கதை திரைக்கதை உணர்ச்சி. அதே மாதிரி இசைகளும் மிக சிறப்பான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா வந்து டபுள் கேரக்டராக இல்லை டபுள் இரண்டு வித்தியாசமான வேடங்கள் நடிக்கிறாரா அப்படிங்கிறது படத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஒரே ஆளே ரெண்டு விதமாக நடிக்க வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட இருக்கலாம். அது மாதிரி இந்த படம் வந்து ஒரு குற்ற பின்னணியை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கும் ஒரு திரைப்படம். இதை வந்து மிக சிறப்பான முறையில் இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இந்த படப்பிடி இந்த படத்தோட படப்பிடிப்பு முழுசு முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அது முடிச்சுட்டு படத்தை வெளியிடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் தயாரிப்பு நிறுவனமாக தயார் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தில் வந்து சசிகுமாரும் சிம்ரனும் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து அறிமுக இயக்குனர் அபிஷ அபிஷன் ஜீவந்த் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மூலமாக இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்துக்கு இசை ஷான் ரோல்டன். சசிகுமார் சிம்ரன் ஜோடியோட சேர்ந்து யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர், ரமேஷ் திலக், குமரவேல் போன்ற நட்சத்திரங்களும் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் என்ன மாதிரியான ஒரு ஜேர்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க குடும்ப பாங்கான நகைச்சுவை கலந்த ஒரு உணர்ச்சி பூர்வமான திரைப்படமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்னன்னாக்கா, சிலோன் தமிழ் பேசக்கூடியவங்க சிம்ரன்.
சாதாரணமாக நம்ம தமிழ் பேசக்கூடிய ஒரு சசிகுமார். இவங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி. இவங்களுக்கு பசங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து அந்த சிலோன் தமிழில் பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்க வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஆனால் ஒரு சம்பவம். அதை வச்சு தான் இந்த கதையை ஃபுல்லாக உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து எல்லாருமே வந்து முழுக்க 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 ரசிகர்களை சிரிக்க வைக்கணுங்கிற எண்ணத்தில் நகைச்சுவையோடு எடுக்கப்பட்ட ஒரு குடும்ப கதையான இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை வந்து இந்த இந்த நிறுவனம் எதுனாக்கா மில்ட மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் வந்து மிகவும் சிறப்பான முறையில் இதற்கு உண்டான பட்ஜெட்டோட அற்புதமாக தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படம் சிம்ரனோட நடிப்பும் சசிகுமாரோட நடிப்பும் எல்லோரையும் கவரும். அதேபோல் யோகி பாபாவோட நகைச்சுவையும் சிறப்பாக இருக்கும். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்து. புறநானூறு சுதா கொங்கரா அவர்கள் இயக்கும் படம் புறநானூறு. இந்த படத்தை வந்து சூர்யா தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் சில காரணங்களால் அவர் இந்த படத்தில் வந்து விலகிட்டதுனால இந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்கிறாங்க. அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய படம் புறநானூறு. இது அவருக்கு வந்து இருபத்தி ஐந்தாவது படம். சிவகார்த்திகேயனுக்கு இது வந்து இருபத்தி அஞ்சாவது படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார், அவருக்கு இது வந்து நூறாவது படம். ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைப்பதுக்கு இது நூறாவது படமாக அமைந்திருக்கிறது. அந்த படம் தான் புறநானூறு. இந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ஸ்ரீ லீலா நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவகார்த்திகேயன் கூட ஜெயம் ரவியும் அதர்வாவும் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. மூன்று ஹீரோக்கள் ஒன்றாக இணைந்து நடிக்கும் திரைப்படமாக புறநானூறு உருவாகி இருக்கிறது. இதில் என்ன ஒரு இந்த படத்தோட முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் வருஷம் ஆண்டு கால காட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டமும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் போராட்டம் இரண்டையும் மையமாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தையும் மாணவர்களுடைய போராட்டத்தையும் ஒன்றா இணைச்சி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் வந்து வித்தியாசமான கோணத்தில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இது வரைக்கும் நம்ம இப்படி ஒரு படத்தை பார்த்துருப்போமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு அமைந்திருக்கும் மிக சிறப்பான படமாக இது உருவாகி இருக்கின்றது. இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு மட்டுமல்ல, தமிழ் ரசிகர்களுக்கும் சிறந்த படமாக அமையும்.